வணக்கம். நான் உங்கள் மொழியோடு பேசுபவள். இன்றைக்கு நம்முடைய காணொளியில் பார்க்க இருக்கும் தலைப்பு யாப்பிலக்கணத்துல ஆசிரியப்பாவினுடைய வகைகள் குறித்த காணொளி தான். கடந்த காணொளியில ஆசிரியப்பாவினுடைய வகைகள், அதனுடைய சிறப்பு, அதனுடைய பொது இலக்கணம் என்று கடந்த காணொளியில் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக தான் இன்றைக்கு மீதம் இருக்கக்கூடிய, அதாவது ஆசிரியப்பாவினுடைய வகைகள் மொத்தம் நான்கு. அந்த நான்கு வகைகளில் இரண்டு வகைகளை நேற்றே பார்த்துட்டோம். ஆசிரியப்பாவினுடைய சிறப்பு பொது இலக்கணத்தோட சேர்த்து நேரிசை ஆசிரியப்பா குறித்தும் இணைகுரல் ஆசிரியப்பா குறித்தும் நேற்றைய காணொளியில் நாம் பார்த்து விட்டோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய காணொளியில மூன்றாவதாக இடம்பெற்றிருக்கக்கூடிய நிலை மண்டில ஆசிரியப்பா, நான்காவதாக இடம்பெற்றிருக்கக்கூடிய அடிமறி மண்டில ஆசிரியப்பா என்று சொல்லக்கூடிய இந்த இரண்டு ஆசிரியப்பாவை குறித்த காணொளி தான் இன்றைய காணொளியா இருக்க போகுது. காணொளிக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுவரை நம்மளுடைய மொழியோடு பேசுபவள் என்ற வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம உடனே போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிபிகேஷன் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க இப்ப காணொளிக்குள்ள போகலாம். நிலை மண்டில ஆசிரியப்பா நான்கு வகையான ஆசிரியப்பா சொன்னோம். ஒன்றாவது நேரிசை ஆசிரியப்பா, இரண்டு இணைகுரல் ஆசிரியப்பா, மூன்று நிலைமண்டில ஆசிரியப்பா, நான்காவது அடிமறி மண்டில ஆசிரியப்பா. இந்த நான்கு வகையான ஆசிரியப்பால நம்ம இன்னைக்கு பார்க்கிறது மூன்றாவதா இருக்கக்கூடிய நிலை மண்டில ஆசிரியப்பா. இந்த நிலை மண்டில ஆசிரியப்பாவுக்கு மண்டிலம் என்றும் ஒரு பெயர் உண்டு. மண்டில ஆசிரியப்பா என்றும் இதனை அழைக்கலாம். சரி, மண்டிலம் அல்லது நிலை மண்டில ஆசிரியப்பா என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எல்லா அடியும் நான்கு சீர்கொண்டு அளவொத்து வந்தால் அதற்கு பேரு நிலை மண்டில ஆசிரியப்பா. ஒரு பாடல்ல எத்தனை அடி வேணாலும் இருக்கலாம். அது கவிஞரனுடைய எண்ண மன ஓட்டத்திற்கு ஏற்ப அடிகள் வந்து நீண்டுகிட்டே போகலாம். அது எத்தனை அடிகளாக இருந்தாலும் சரி, நான்கடியாக இருந்தாலும் சரி, அல்லது ஐந்தடியாக இருந்தாலும் சரி, அல்லது ஐந்துக்கு மேற்பட்ட கழிநடி அடிகளாக இருந்தாலும் சரி, ஆக மொத்தம் நான்கு அடிகள் இருக்கணும். அந்த நான்கு அடிகளுமே நான்கு சீர்களை கொண்டு அளவொத்து இருக்கணும். அப்படி அளவொத்து வந்தால் எல்லா அடியும், அந்த எல்லா அடியுன்றதுக்கு தான் நான்கடியாக இருக்கலாம், ஐந்தடியாக இருக்கலாம், அல்லது ஐந்தடிகளுக்கு மேற்பட்ட அடிகளாக இருக்கலாம். அடிகள் எத்தனையாக இருந்துட்டாலும் நான்கு சீர்கொண்டு அளவொத்து இருக்கணும்.
சீர் என்று பார்க்கின்ற பொழுது நான்கு சீர் இருக்க வேண்டும். அப்ப எல்லா அடிகளுமே அதே மாதிரி நான்கு சீர் இருக்கணும். அதுதான் அளவுத்து அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். எல்லா அடியும் நான்கு சீர் கொண்டு அளவுத்து இருந்தால் அதற்கு பேர் நிலை மண்டிலம். சரி, இந்த நிலை மண்டிலம் என்பதற்கு மண்டிலம்னு ஒரு பொருள் பார்த்தோம், ஒரு பேர் இருக்குதுன்னு பார்த்தோம். ஏன் மண்டிலம்னு சொல்றாங்கன்னா, மண்டிலம் என்றால் வட்டம் என்று பொருள். அப்போ இந்த வட்டம் போடுவதற்கு ஒரு புள்ளி, இந்த புள்ளியை வைத்துக்கொண்டு அப்படியே பாருங்க, நம்ம எந்த விதமான தங்கு தடையும் இல்லாம ஒரு முழுமையான வட்டத்தை நம்மால் வரைந்துவிட முடியும். அதே மாதிரி தான் இந்த பாடல் அடிகளும் ஒரு அடியை ஆரம்பித்து அப்படியே எந்த விதமான இடையூறும் இல்லாமல் அந்த பாடலினுடைய கடைசி வரை பொருள் வந்து தொடர்ச்சியாக இருக்கும். அப்படி பார்க்கின்ற வேளையில் இந்த நிலை மண்டிலம் என்பது பொருளால் பெற்ற பெயர். நம்ம ஏற்கனவே கடந்த காணொலியில பார்த்திருக்கிறோம். ஆசிரியப்பா நான்குமே நான்கு வகையான பெயர்களால் அழைக்கப்படுகிறது. அதாவது நேரிசை ஆசிரியப்பா என்பது ஓசையால் பெற்ற பெயர். அடுத்தது இணைக்குரல் ஆசிரியப்பா என்பது அடியால் பெற்ற பெயர். நிலைமண்டில ஆசிரியப்பா என்பது பொருளால் பெற்ற பெயர். அடிமறி மண்டிலம் என்பது எதனால பெற்ற பெயர்? தொடையால் பெற்ற பெயர் அப்படின்னு சொல்லி நம்ம கடந்த காணொலியிலே பார்த்தோம் இல்லையா? அந்த அடிப்படையில நிலைமண்டிலம் என்பது ஏன் பொருளால் பெற்ற பெயர் என்று வந்ததுன்னு பார்த்தோம்னா, இந்த வட்டம் என்கிற ஒன்றை வைத்துக்கொண்டு, மண்டிலம்னா வட்டம்னு சொன்னோம் இல்லையா, அந்த வட்டம் என்கிற பெயராளத்தை எடுத்துக்கொண்டு ஒரு வட்டம் போடுவதற்கு புள்ளியிலிருந்து தொடங்கி எப்படி முழுமையாக நாம் தங்கு தடை இல்லாமல் வட்டம் போடுகிறோமோ அதுபோல முதல் அடியில் தொடங்கி இரண்டு மூன்று நான்கு என்று அடுத்தடுத்த அடிகளில் பொருளை கொண்டு முறையாக தங்கு தடை இல்லாமல் செல்லக்கூடிய காரணத்தால் இது நிலைமண்டிலம் ஆயிற்று, பொருளால் பெற்ற பெயர் ஆயிற்று. சரி, இந்த நிலைமண்டில ஆசிரியப்பா என்பது பெரும்பாலும் எண் என்கிற அசைச்சொல்லை கொண்டு முடிந்தால், கடைசி சீர் வந்து எண் அப்படின்னு சொல்லி முடிஞ்சிருக்கணுமா? நல்லா கவனிங்க. நிலைமண்டில ஆசிரியப்பா என்பது கடைசி அடியினுடைய கடைசி சீரானது அசைச்சொல்லானது, மன்னிக்கணும் சீர் இல்லை, அந்த கடைசி சீரினுடைய அசைச்சொல்லானது எண் என்கிறதை கொண்டு முடிந்தால் அந்த நிலைமண்டில ஆசிரியப்பாவானது மிகவும் சிறப்பு வாய்ந்த நிலைமண்டில ஆசிரியப்பாவாக கருதப்படும். இதே நம்ம இதுல பார்த்தோம், இதுல நேரிசை ஆசிரியப்பால ஏகாரத்தை கொண்டு முடிந்தால் அந்த நேரிசை ஆசிரியப்பா ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதனாலதான் அந்த நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆறளவின்றே சாரல் கருங்கோர் குறிஞ்சிப்பூ கொண்டு பெருந்தேன் இழைக்கும் நாடமுடு நட்பே ஏகாரம் கொண்டு முடிஞ்சது, அதனால நேரிசை ஆசிரியப்பா சிறப்பு பெற்றது அப்படின்னு சொல்லி கடந்த காணொலியில பார்த்தோம். அது மாதிரி நிலைமண்டில ஆசிரியப்பாவுக்கு என்ன அசைச்சொல்லை கொண்டு முடியணும்னா எண் என்கிற அசைச்சொல்லை கொண்டு முடியணுமா? கடந்த காணொலியிலே உங்களுக்கு இந்த ஆசிரியப்பா எந்தெந்த எழுத்துக்களை கொண்டு ஏகாரம், ஓகாரம், அன் அது போன்ற சொற்களை எல்லாம் ஆய் என்கிற சொற்களை எல்லாம் கொண்டு முடிஞ்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அந்த அடிப்படையில பாருங்க, எண் என்ற சொல்லை கொண்டு நிறைவான அசைச்சொல் முடிந்திருந்தால் அதுக்கு பேரு நிலைமண்டிலம். இப்படி நிலைமண்டிலம் என்றால் என்னன்னு கேட்டாலே இந்த ஒரு மூன்று கருத்துக்களை நம்ம பதிவிடணும். அதாவது எல்லா அடியும் நான்கு சீர்களை கொண்டு அளவொத்து இருக்கணும். ரெண்டாவது, மண்டிலம் என்றால் வட்டம் என்று பொருள். அப்ப அந்த வட்டம் வந்து போடுவதற்கு என்ன மாதிரியான தங்கு தடை இல்லாம முழுமையாக வட்டம் இடப்படுகிறதோ அது போல பொருள் அடிப்படையிலும் இந்த பாடல் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய காரணத்தால நிலைமண்டிலம்னு சொல்றோம். அடுத்தது இந்த பாடல் வந்து பொருளால், மன்னிக்கணும், இந்த நிலைமண்டில ஆசிரியப்பா என்பது பொருளால் பெற்ற பெயர். ஏன்னா அந்த பாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பொருள் வந்து தங்கு தடை இல்லாம முழுமையான பொருள் அடிப்படையில வந்திருக்குது. அதே போல எண் என்கிற அசைச்சொல்லை கொண்டு முடிந்திருக்கணும். இதுதாங்க நிலைமண்டில ஆசிரியப்பா. சரி, இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டை பார்த்துடலாமா? இந்த கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இலக்கண வரையறை இதுக்குள்ள பொருந்துதான் பார்க்கறதுக்கு தான் நம்ம எடுத்துக்காட்டை எடுத்துக்கணும். பாருங்க, இது அருமையான ஒரு குறுந்தொகை பாடல். வேரல் வேலி வேர்கோட் பலவின் சாரல் நாட செவ்வியை ஆகுமதி யார் அஃது அறிந்திசினோரே சாரல் சிறுகோட்டு பெரும்பழம் தூங்கி யாங்கிவள் உயிர்தவச் சிறிது காமமோ பெரிதே. இந்த கடைசி வரி, இந்த ரெண்டு வரிகள்ல தான் இந்த பாடலுக்கான பொருளை வந்து உவமைப்படுத்தி, அதாவது உவமையா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப நமக்கு தேவையானது நிலை மண்டிலத்துக்கு அடிகள் எத்தனையா இருக்கலாம், சீர்கள் ஒத்து போகணுன்றது கண்டிஷன். பாருங்க, ஐந்து அடிகள் இருக்கு. ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. ஐந்து அடிகள் இருக்கா? இந்த ஐந்து அடிகளும் அளவொத்து நான்கு சீர் கொண்ட அளவொத்து இருக்கணும்னு சொல்லியிருக்கான். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. மன்னிக்கணும், ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. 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 எல்லாமே பாருங்க அளவொத்து இருக்கக்கூடியது. அளவொத்து இருந்தாலே அது மண்டிலம் அல்லது நிலை மண்டிலம், அதானே நமக்கு விதி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல பொருளாளம் எடுத்துக்கிட்டீங்கன்னா முதல்ல ஆரம்பிச்சு முழுமையான பாடல் வரைக்கும் கொண்டு போனாதான் ஒரு முழுமையான பொருள் கிடைக்கும். ஒரு புள்ளியில ஆரம்பிச்சு எப்படி அப்படியே தொடர்ந்து போனாதான் ஒரு முழுமையான வட்டம் கிடைக்குமோ அது மாதிரி தான். இப்ப நான்கு சீர்களை கொண்டு அளவொத்து இருக்குது. அடுத்தது பொருள் வந்து முதல்ல ஆரம்பிச்சு கடைசி வரி வரைக்கும் முழுமை பெற்றிருக்கிறது. அதுக்கு அடுத்தது இங்க பாருங்க, என்னன்னு சொல்லி முடிஞ்சிருக்கணும், ஆனா ஏகாரம் போட்டு தான் முடிஞ்சிருக்கு. அதனால இது பாடல் எடுத்துக்காட்டு பாடல்ல இப்படிதான் இருக்குது. என்னன்னா என்னன்னு முடிஞ்சிருந்தா ரொம்ப சிறப்பு வாய்ந்த நிலைமண்டில ஆசிரியப்பாவா இருந்திருக்கும். இது ஒண்ணுதான் பொருந்தல, மீதி எல்லாமே பொருந்துகின்றது இந்த வரையறைக்கு. சரி, இந்த பாட்டுக்கான விளக்கம் என்ன? ஏன்னா பாட்டுக்கான விளக்கம் தெரிஞ்சாதான் நம்ம நிலைமண்டில ஆசிரியப்பாக்கு என்ன பாட்டு எடுத்துக்காட்டு என்பதை எளிமையாக நினைவில் நிறுத்தி கொள்ள முடியும். அதுக்காக வேண்டி இந்த பாட்டுக்கான ரொம்ப நான் விளக்கமான விளக்கத்தை கொடுக்கல, இதனுடைய மைய கருத்தை மட்டும் சொல்றேன். அதாவது தலைவி சந்தித்து விட்டு வந்த தலைவன் எதிரே தோழியின் முன்னாடி கண்ணுல பட்டுறான். அப்படி இருக்கும்போது தோழி வந்து தலைவன்கிட்ட பேசுறான். என்ன பேசுறா அப்படின்னா, இது போல நீ நேரங்கட்ட நேரத்துல எல்லாம் தலைவியை வந்து மறைவா சந்திக்கிறது முறையானது இல்லை, அவ வந்து உன் மீது காதல் நோய் கொண்டிருக்கிறா, அதனால இப்படி இல்லாம விரைவில் திருமணம் செய்துக்கோ அவளை அப்படின்னு சொல்லிட்டு தலைவனுடைய அந்த காதல் நோயினுடைய தன்மையை தலைவன்கிட்ட எடுத்து சொல்றா. இப்படி நீ மறைவா சந்திக்கிறது வந்து முறையில்லை, அவள் உன் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பு எப்படிப்பட்டது தெரியுமா, காதல் எப்படிப்பட்டது தெரியுமா? சிறுகோட்டு பெரும்பழம் தூங்கி ஆங்கிவள் உயிர்ந்தவ சிறிது காமமோ பெரிதே. இந்த வரிதான் ரொம்ப முக்கியம். அவள் அந்த காதல் நோய் என்பதை பலாப்பழத்துக்கு ஒப்பிட்டு சொல்றாரு. மரத்திலே காம்போடு தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பழத்திற்கு காதல் நோயை சொல்றாரு. அதையும் பிரிச்சு காட்டுறாரு பாருங்க. அவள் உன் மீது வைத்திருக்கக்கூடிய காதல் நோய் என்பது பெரிய பலாப்பழம் போன்றது, அவளுடைய உயிர் என்பதோ அந்த பலாப்பழத்தை மரத்தில் தாங்கி கொண்டிருக்கக்கூடிய பலாப்பழத்தினுடைய காம்பை போன்றது. இப்ப பழத்தை ஒப்பிடும்போது அந்த பழத்தினுடைய காம்பு பகுதி என்பது ரொம்ப சின்னதா இருக்கும் இல்லையா? அப்போ இவ்வளோ பெரிய பழத்தை அந்த காம்பு வந்து தாங்கிறது ரொம்ப நேரம், எப்ப வேணாலும் அந்த பழம் வந்து பொத்துன்னு கீழே விழலாம். அதுபோல தலைவி எப்பொழுது வேண்டுமானாலும் அவளுடைய நிலையிலிருந்து ஆஹ் இறந்து கூட போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நீ இப்படியே காலம் கடத்திக்கிட்டு இருந்தா, ஏன்னா அவளுடைய உயிர் என்பதோ பலாப்பழத்தினுடைய காம்பை போன்றது சிறியது, அவள் உன் மீது வைத்திருக்கக்கூடிய காதல் என்பதோ பழத்தை போன்று மிக பெரியது. அதனால விரைவில் வந்து அந்த காம்பிலிருந்து அந்த பழம் எப்பொழுது வேண்டுமானாலும் கீழே உதிர்ந்து விடலாம். எனவே நீ விரைவில் அவளை வந்து திருமணம் செய்து கொண்டால் அவள் அந்த நோயிலிருந்து வெகு விரைவாக மீட்டெடுக்கப்படுவாள் என்று தோழி தலைவனுக்கு அறிவுறுத்துவதாக இந்த பாடல் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனாலதான் பாருங்க, இங்க ஆரம்பிச்சு இந்த பாடலுடைய கடைசி வரியில தான் முழுமை பெற்றிருக்கிறது. அதனால் அது மண்டிலம் அல்லது நிலைமண்டில ஆசிரியப்பா. சரி, இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து வாங்க, அடிமறி மண்டில ஆசிரியப்பா.
மண்டிலத்துக்கும் அடிமறி மண்டிலத்துக்கும் பெருசா ஒன்றும் வித்தியாசம் இல்லை. இந்த அடிமறி மண்டிலம் இதுக்கான பொருளை எடுத்துக்கிட்டு அப்படியே இதை நீங்க பொருத்த வேண்டியதுதான். அடிமறின்னா என்ன? அடின்னா அடிகள் தெரியும், மறின்னா என்ன? மாத்தி போடுறது. அப்ப நான்கடி கொண்ட பாடலோ அல்லது ஐந்தடி கொண்ட பாடலோ அல்லது ஐந்துக்கு மேற்பட்ட பா அடிகளை கொண்ட பாடல் எதுவாக இருந்தாலும் சரி, அடிகளை முன்பின் மாற்றி முதல் அடியை தூக்கி கடைசியில அல்லது முதல் அடியை தூக்கி இடையில, இல்லது ரெண்டாவது அடியை தூக்கி முதல்ல அல்லது ரெண்டாவது அடியை தூக்கி இறுதியில, இப்படி எந்த அடிகளை எங்க வேண்டுமானாலும் முதல், இடை, கடை என்று எங்க வேணாலும் நடு, ஆதி, அந்தம்னு சொல்லிட்டு மூன்று இடங்கள்ல மாற்றி போட்டாலுமே பொருளோ ஓசையோ மாறாது. அப்படி மாறாது வரக்கூடிய தன்மையோடு இருக்கக்கூடியதுதான் அடிமறி மண்டில ஆசிரியப்பா. அடிகளை மறினா மாற்றி போடுதல், அடிகளை நடு, ஆதி, அந்தம் என்று எங்க வேண்டுமானாலும் மாற்றினாலும் அந்த ஆசிரியப்பாவினுடைய பாட்டாளனுடைய பொருளும் ஓசையும் மாறாத தன்மையோடு இருந்து வருவதுதான் அடிமறி மண்டில ஆசிரியப்பா. சரி, இத்தகைய சிறப்போடு இருக்கக்கூடிய இதற்கு எடுத்துக்காட்டு பாடலை பாருங்க. சூரல் பம்மிய சிறுகான் யாரே, சூரர மகளிர் ஆறணங்கினரே, வாரலை எனினே யான் அஞ்சுவலே, சாரல் நாட நீ வரலாரே. சாரல் நாடன் யாரு? இதுவும் ஒரு அருமையான குறிஞ்சி பாடல் தான். இந்த சாரல் நாடன்றது யாரு? மலைநாட்டு தலைவன், குறிஞ்சி நில தலைவன். குறிஞ்சி நில தலைவனே, நீ உரிய நேரத்திற்கு வரவில்லை எனால், தலைவன் வந்து தலைவியை சந்திக்க போறான். அப்படி போகும்போது அவன் கடந்து வரக்கூடிய பாதை எப்படிப்பட்டது, தலைவன் நடந்து வரக்கூடிய வழிகளினுடைய தன்மை எப்படிப்பட்டது என்பதை குறிப்பிடக்கூடிய கூறக்கூடிய பாடல் தான் இந்த பாடல். அந்த பாடலை தான் நிலைமண்டில அடிமறி மண்டில ஆசிரியப்பாக்கு எடுத்துக்காட்டா கொடுத்துருக்காங்க. இப்ப பாருங்க, ஆஹ் தலைவி பேசுறா என்னன்னு, நீ என்ன சந்திக்கிறதுக்கு வர, நீ வரக்கூடிய வழி எப்படிப்பட்டது தெரியுமா? நீ வரலன்னா, உரிய நேரத்துக்கு வரலன்னா நான் ரொம்ப பயந்து போயிடுவேன். சாரல் நாட நீ வரலாறே யான் அஞ்சுவன், நான் ரொம்ப பயப்படுவேன். எதுக்காக? நீ வரக்கூடிய வழியானது சூரல் பம்மிய சிறுகான் ஆறே, நீ வரக்கூடிய வழியானது ஆறு நிறைந்த பகுதி. அந்த ஆற்றுல வந்து பிறப்பங்கொடிகள் ஏராளமாக இருக்கிறது. அந்த பிறப்பங்கொடிகள் ஆனது என்ன ஆகும்? நீ தவறி அந்த ஆத்துல காலை வைக்கும்போது கொடிகள் ஒன்றோடு ஒன்று உன்னுடைய காலை பின்னிக்கொள்ளும். அப்ப அதனால ஏதாவது இடையூறு ஏற்படும் உனக்கு. ரெண்டாவது, சரி அதை கடந்து வந்தேன்னா அடுத்து வந்தா சூரர மகளிர் ஆறணங்கினரே, தெய்வம் ஏற பெற்ற பெண்கள் அந்த வழியா இருப்பாங்க. அதனால உனக்கு ஏதாவது தெய்வ மகளிர்னால ஏதாவது உனக்கு வந்து தீங்கு நேரிடலாம். வாரலை எனினே, எனவே நீ குறித்த நேரத்தில் என்னை சந்திக்க வரவில்லை என்றால் உனக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோ என்று யான் அஞ்சுவலே, நான் ரொம்ப பயந்து போயிடுவேன். சாரல் நாட நீ வரலாறே.
மலைநாட்டு தலைவனே, நீ குறித்த நேரத்தில் வரவில்லை என்றால் நான் ரொம்ப பயப்படுவேன். இப்ப இந்த அடியை தூக்கி நீங்க முன்னாடி கூட போடலாம். எப்படி? இப்ப நான் பொருள் கொண்ட மாதிரி, குறித்த நேரத்தில் நீ வரவில்லை என்றால், அப்ப இந்த அடி மேல போகுது, நான் ரொம்ப பயப்படுவேன். ஏன் பயப்படுவேன்? சூரல் பம்மிய சிறுகானாரே, ஆத்துல நிறைய பிறப்பங்கொடிகள் இருக்கிறதுனால உனக்கு இடையூறு ஏற்பட்டிருக்கலாம், அதனால வரல. அல்லது அதை தாண்டி வந்தேன்னா தெய்வ மகளிர்னால ஏதாவது துன்பம் ஏற்பட்டிருக்கலாம், அதனால நீ உரிய நேரத்துல வரல என்று நான் இப்படி பயந்து போவேன். சரி, இந்த வரியை எடுத்துக்கிட்டு இப்படி சொல்லலாம். இல்லை இதே வரியை எடுத்துக்கிட்டு சூரர மகளிரை மேலே கொண்டு போயிட்டு அப்புறம் ஆத்தை பத்தி சொல்லலாம். அல்லது இதை ரெண்டுத்தையும் சொல்லிட்டு பிறகு வந்து இந்த மாதிரி வழியில நீ வரக்கூடிய காரணத்தினால நீ உரிய நேரத்துக்கு வரலன்னா நான் ரொம்ப பயந்து போயிடுவேன்னு சொல்லிட்டு இருக்கிற முறைப்படியும் நம்ம பொருளால எடுக்கலாம். எப்படி அடிகளை மாற்றி நம்ம எடுத்தாலும் பொருளும் ஓசை ஒழுங்கும் ஒருபோதும் மாறாத தன்மையோடு இருக்கக்கூடியதுதான் அடிமறி மண்டில ஆசிரியப்பா. இதில் இருக்கக்கூடிய விஷயத்தை தான் நான் இப்படி உங்களுக்கு திரவ சொற்களினுடைய அடிப்படையில், கீவேர்ட்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க இல்லையா, அதனுடைய அடிப்படையில், அதாவது உன்னுடைய காலை பிறப்பங்கொடி ஆற்றில் இருக்கக்கூடியது காலை பின்னிக்கலாம், அதனால இடையூறு ஏற்படலாம். அல்லது வருத்தம் தரக்கூடிய தெய்வ மகளிர், அணங்கு ஏற்பட்ட தெய்வ மகளிர் உங்களை ஏதாவது துன்புறுத்திருக்கலாம்னு இந்த காரணத்தினால நீ வந்து என்ன குறித்த நேரத்துல சந்திக்க வராம இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பயப்படுவேன் அப்படின்னு தலைவன் வரக்கூடிய அந்த வழிகளுக்கான தன்மையை இந்த பாடல்ல சொல்லியிருக்கிறாங்க. இப்படி இந்த அடிகளை நடு, ஆதி, அந்தம் என்று எப்படி மாற்றினாலும் ஓசையும் பொருளும் மாறாத தன்மையோடு இருக்கக்கூடிய ஒரு அருமையான பாடல். இதை வந்து நீங்க நினைவுல நிறுத்திக்கணும். இதுதான் இந்த நிலை மண்டில ஆசிரியப்பாவும் அடிமறி மண்டில ஆசிரியப்பாவும் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன தமிழ் உறவுகளே, இந்த காணொளி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ள காணொளியாக இருந்தது அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கமெண்ட்டை பதிவு பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற தொடர்ந்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் முனைவர் ஜெய் ஜெயசித்ரா.